எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ல Gold வந்து கரெக்டா இருக்கு. ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் வந்து குறைஞ்சு டுவெண்ட்டி டூ கேரட் Gold வந்து பதினோராயிரத்தி அறுநூறு ரூபாய் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நாலாயிரத்தி நூறு டாலர் அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல தான் வந்து Gold இருக்கு. கோல்டோட விலை வந்து ஆசிலேட் ஆகிட்டே இருந்தாலும் Gold இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்து இன்னைக்கு நிப்டி பிப்டி அப்படின்னு பார்த்தோம்னா பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. நூத்தி ஐம்பது பாயிண்ட் வந்து இன்னைக்கு நிப்டி பிப்டி அப்பா இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருநூறு பாயிண்ட்டுக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. க்ளோசிங்ல வந்து நூத்தி ஐம்பது பாயிண்ட் வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து சீக்கிரமா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வந்து நிப்டி பிப்டில நடந்திருக்கு. ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவோட டேரிஃபை வந்து குறைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு, நான் வந்து அதை கட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் திரும்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யன் ஆயில வந்து அவங்க பை பண்றதை நிறுத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டேரிஃபை நான் குறைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்தியா சைட்ல இருந்து ரெஸ்பான்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்தியா வந்து ஆல்ரெடி நாங்க பேச வேண்டியது எல்லாமே பேசிட்டோம், ஸோ நோ மோர் டாக்ஸ் வந்து எதுவும் தேவைப்படாது, இதுக்கப்புறம் யூஎஸ் வந்து எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஆயில் பையிங் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில இருக்கிற மோஸ்டான ரிஃபைனரிஸ் எல்லாருமே வந்து டிசம்பர்ல ரஷ்யன் ஆயில பை பண்றது வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து கிட்டத்தட்ட வந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் இருக்கு. அதே மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான ட்ரேட் டீல் நடந்ததுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாக்குள்ள திரும்ப பையிங் சைடு வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு, அதனால மார்க்கெட்ல மூவ்மெண்ட் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த பாசிட்டிவ் நியூஸோட எஃபெக்ட் வந்து இன்னைக்கு ருப்பியிலையும் வந்து தெரிஞ்சிருந்தது. கீழே விழுந்துட்டே இருந்த ரூபா வந்து இன்னைக்கு இருபத்தி மூணு பைசா வந்து அப்பா இருக்கு, எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சுல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. சிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த அமெரிக்கா கூடயான ட்ரேட் டீல் வந்து நடந்து முடிஞ்சது அப்படின்னா ருபி வந்து கொஞ்சம் ரீபவுண்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு, ஃபால் ஆயிட்டே இருந்த ருபி வந்து கொஞ்சம் கெயின் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சிட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல ஷேர் ரிலேட்டடா ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ் நடந்தது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். First Tata Motors. Tata Motors வந்து டிமேஜர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பேசஞ்சர் வெஹிக்கிளை தனியாகவும் கமர்ஷியல் வெஹிக்கிளை தனியாகவும் பிரிக்கிறதா. இன்னைக்கு அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. பிரைஸ் டிஸ்கவரி நடந்தப்ப இருநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷேரோட பிரைஸ் வந்து டிஸ்கவரி பண்ணப்பட்டது. ஆனா மார்க்கெட்டோட எண்ட்ல வந்து இருபத்தி எட்டு பர்சன்ட் கிட்ட வந்து ஒரு பிரீமியம் வேல்யூவேஷன்ல வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த டாடா மோட்டார் ஷேர் வந்து டிமெர்ஜர் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் வந்து அறுநூத்தி அறுபது ரூபாய் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ டாடா பேசஞ்சர் பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து ஒரு நானூறு ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த கமர்ஷியல் வந்து ஒரு முன்னூத்தி இருபது ரூபாய் வந்து இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒட்டுமொத்தமா அது ஒரு எழுநூத்தி இருபது ரூபாய் கிட்ட வந்து டோட்டல் வேல்யூ இருக்கு. ஸோ டிமெர்ஜர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பிரைஸ்ல வந்து இருந்துச்சோ அதுக்கப்புறம் வேல்யூ அன்லாக்கிங் நடந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஓவராலா வந்து அதோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால ரெண்டு கம்பெனியும் சேர்த்து டாடா மோட்டார்ஸோட மார்க்கெட் கேப்பும் வந்து டிமெர்ஜருக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து TransformersIndia. இந்த ஷேர் வந்து கடந்த ஒரு வாரமா பயங்கரமா வந்து கரெக்ட் ஆயிட்டே இருக்கு. ஒரு வாரத்துல நாற்பது பர்சன்ட் வந்து கரெக்ட் ஆயிருக்கு. பிப்டி டூ வீக் லோல வந்து இருக்கு. இந்த ஷேர் என்ன பண்றாங்க, எதனால இப்படி கரெக்டா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பெனி வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ற ஒரு கம்பெனி. உலக லெவல்ல வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து ஆர்டர்ஸ் எடுத்து அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குவார்டர் டூ ரிசல்ட்ஸ் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. அவங்க ப்ராஃபிட் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் இயர் ஆன் இயர் வந்து கம்மியா இருந்தது. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு பேங்க் வந்து இவங்களை வந்து அவங்க ரிலேட்டடான பினான்சியல் ப்ராடக்ட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதை வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. எதனால அப்படின்னா நைஜீரியால நடந்த ஒரு பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட்ல கரப்ஷனும் ஃப்ராடும் நடந்திருக்கு. அதன் மூலமா நானூத்தி எண்பத்தாறு மில்லியன் டாலர் வந்து ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அலிகேஷன் வச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த டிபார் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸ்னாலையும் தான் ஷேர் வந்து பயங்கரமா வந்து கரெக்ட் ஆயிட்டே இருக்கு. இப்போ இந்த ஷேரை வந்து நான் வந்து எதுவும் கன்சிடர் பண்ணல. ஏன்னா நான் எப்பவுமே ஷேர் மார்க்கெட்ல நினைக்கிற ஒரு விஷயம், நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, don't catch a falling knife அப்படிங்கிறது தான். ஒரு கத்தி மேல இருந்து கீழே விழும்போது நாம போய் பிடிக்கணும் அப்படின்னு எந்த அவசரமும் கிடையாது. அந்த ஷேர் வந்து கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகி அதுக்கடுத்து எப்படி மூவ்மெண்ட் நடக்குது, அடுத்தடுத்து என்ன நியூஸ் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து அதை வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் நினைக்கிறது. அடுத்து IndusInd பேங்க்ல ஒரு நல்ல அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி நடந்த அந்த இஷ்யூஸ், அக்கௌண்டிங் இஷ்யூஸ் டைம்ல இருந்த டாப் எக்ஸிகியூட்டிவ்ஸோட சேலரி, போனஸஸ் இது எல்லாத்தையுமே நாங்க வந்து கிளாபேக் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிஇஓ வந்து புதுசா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து மூணு வருஷத்துல நான் இந்த பேங்க் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு இந்த நியூஸோட எஃபெக்ட் அப்படிங்கிறது IndusInd பேங்க்ல தெரிஞ்சுது. நாலு பர்சன்ட் கிட்ட இந்த ஷேர் வந்து அப்பா இருந்தது. இந்த ஷேர் பர்சனலா என்கிட்ட இருக்கு. பட் ஆனா இப்போதைக்கு நான் வந்து கன்சிடர் பண்ணல. முன்னாடி கன்சிடர் பண்ணது நான். இது வந்து கொஞ்சம் ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட். இதை பொறுமையா அப்பப்ப வேணுங்கிறப்ப பொறுமையா பார்த்து வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். சீப்பா தான் இருக்கு புக் வேல்யூட கம்பேர் பண்ணும்போது. பட் அக்கௌண்டிங் இஷ்யூஸ் நிறைய இருக்கிறதுனால இதை வந்து பொறுமையா தான் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து கன்சிடர் பண்ணணும். அடுத்து பிஎஸ்சி ஷேரோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த ஷேர் வந்து கடந்த ஒரு ஒரு வாச ஒரு மாசத்துக்கு முன்னாடி டவுன் ட்ரெண்ட்ல இருந்தது. வீக்லி எக்ஸ்பைரி வந்து பேன் பண்ணுவாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்ஸ் வந்திருந்தப்ப, ஆனா அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சைட்ல வந்து அந்த கிளாரிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஷேர் வந்து கடந்த ஒரு மாசத்துக்கு நல்லாவே வந்து சர்ஜா இருந்தது. இப்போ ரிசல்ட்ஸ்லயும் பார்த்தோம் அப்படின்னா ரெவன்யூ நாற்பது பர்சன்ட் சர்ஜா இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து அறுபத்தொரு பர்சன்ட் வந்து செட் ஆயிருக்கு. ஓவராலா இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ்னால இன்னைக்கு ஷேர் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கிட்ட அப்பா இருந்தது. இந்த ஷேர் வந்து பர்சனலா என்கிட்ட கிடையாது. நான் இந்த என்னோட சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்சில வந்து இந்த செக்மெண்ட் வந்து நமக்கு கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த செக்மெண்ட் ஷேர் வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணல. அடுத்து பஃபட் வந்து அவரோட கடைசி பெர்க்ஷயர் ஹாத்வே ஆனுவல் ரிப்போர்ட் வந்து கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் நான் வந்து குவைட் ஆக போறேன் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது ரிலேட்டடா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ் ட்ரக் ரிலேட்டடா வந்து அடுத்தடுத்து அப்டேட் வந்து வந்துட்டு இருக்கு. Novonordisk அண்ட் எலி லில்லி ரெண்டு பேருமே டொமஸ்டிக்ல வந்து இந்தியால இருக்கிற கம்பெனிஸ் கூட பார்ட்னர்ஷிப் பண்ணி சேல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் பார்த்தோம். இப்போ Novonordisk என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ப்ராடக்டான அந்த விகாவி அப்படிங்கிற அந்த பிரைஸ், அந்த ப்ராடக்டோட பிரைஸை முப்பத்தேழு பர்சன்ட் வந்து குறைச்சிருக்காங்க. ஏன்னா ரீச்சை வந்து பெருசு பண்றதுக்கு. ஆல்ரெடி மூஞ்சாரோ வந்து எலி லில்லியோட ப்ராடக்ட் வந்து நூறு million dollar worth of products வந்து அக்டோபர்ல சேலா இருந்தது. அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சேல் இந்தியால அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம். ஸோ அது கூட காம்பீட் பண்றதுக்காக இந்த ப்ராடக்டோட பிரைஸை வந்து Novonordisk வந்து குறைச்சிருக்காங்க. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்ஃப்ளோ அப்படிங்கிறது அக்டோபர்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பத்தொன்பது பர்சன்ட் வந்து செப்டம்பரோட கம்பேர் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. அடுத்து இந்த குயிக் காமர்ஸ் ரிலேட்டடான கம்பெனிஸ் எல்லாருமே வந்து ஃபண்ட் ரைசிங் நிறைய பண்ணிட்டே இருக்காங்க. Swiggy வந்து அடுத்தடுத்து கியூஐபி பண்றாங்க. பட் இருந்தாலுமே அந்த கம்பெனிஸால ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்டிகல் வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு Swiggy எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஐநூறு ரூபாய்க்கு மேல இருந்த ஷேர் பிரைஸ் இப்ப கரெக்ட் ஆகி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருக்கு. பட் ஆனா இப்பயுமே அந்த கம்பெனி ப்ராஃபிட் பண்ணல. அதே மாதிரி Zomato வந்து நல்லாவே ஏறி இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நாற்பது ரூபாய் கிட்ட அந்த ஷேர் இருந்தது. பட் இருந்தாலுமே இந்த ஷேரோட பிஇ அப்படிங்கிறது ஆயிரம் பிஇக்கு மேல இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கம்பெனிஸ்ல கன்சிடர் பண்றது அப்படிங்கிறது லாங் டேர்ம்ல நமக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். அதே மாதிரி ஓலா ஓலா எலக்ட்ரிக்ல திரும்ப வந்து இஷ்யூஸா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா அந்த ஓலாவோட ப்ரொமோட்டரான அகர்வால் வந்து அவரோட ஷேரை ரெண்டு பர்சன்ட் வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காரு. ஓலா வந்து போன வருஷம் லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் மூணு டைம் வந்து அவரோட ஷேரை வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் சைன் தான். ஓலா எலக்ட்ரிக்கும் அப்படிதான் ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட கரெக்ட் ஆகி இப்ப நாற்பத்தி மூணு ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இவி டூ வீலர் செக்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப காம்படிட்டிவ் ஆயிடுச்சு. பெரிய பிளேயர்ஸான பஜாஜ் ஆட்டோ, டிவிஎஸ், ஏத்தர் இவங்க எல்லாருமே ஓலாவோட மார்க்கெட் ஷேரை பயங்கரமா வந்து குறைச்சிட்டே இருக்காங்க. அடுத்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட பூஷன் பவர் அண்ட் ஸ்டீல் லிமிடெட்ல இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேக்ல ஐம்பது பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து நாங்க வந்து ஆஃப்லோட் பண்ண போறோம், பதினாறாயிரம் கோடி வந்து அதன் மூலமா எங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் வந்து வந்ததுக்கு வந்த டைம்ல மற்ற பொருட்கள் மேல இருந்த காம்பன்சேஷன் செஸ் வந்து கவர்மெண்ட் தூக்கிட்டாங்க. பட் ஆனா அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் மேல இருந்த காம்பன்சேஷன் வந்து அவங்க வந்து ரிமூவ் பண்ணல. அது வந்து ஜனவரி வரைக்கும் இன்பிளேஸா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அப்படின்னு பார்த்தோம்னா Boeing அவங்களோட ரிசல்ட்ஸ் டைம்லேயே வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த செவன் ட்ரிபிள் செவன் எக்ஸோட லான்ச் வந்து டிலே ஆகிறதுனால கஸ்டமர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஃபைன் பே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த ட்ரிபிள் செவன் எக்ஸோட அடுத்த ஃபேஸ் சர்டிபிகேஷன் ட்ரையல்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பட் ஆனால் இது இல்லாம இன்னும் ரெண்டு மூணு ட்ரையல்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க லான்ச் பண்ணாங்க அப்படின்னா தான் அவங்களோட இஷ்யூஸ் வந்து ஓரளவு ஷார்ட் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஏஐ பூம் அப்படிங்கிறது திரும்ப அமெரிக்கன் மார்க்கெட்ல ஒரு டாக்கிங் பாயிண்டா வந்துட்டே இருக்கு. நிறைய கம்பெனிஸ் வந்து திரும்ப திரும்ப ஏஐல இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. Microsoft வந்து ஒரு பத்து பில்லியன் டாலர் வந்து போர்ச்சுகீஸ்ல நாங்க வந்து ஏஐ டேட்டா பண்ண போறோம் அப்படிங்கிற அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி Google உம் வந்து ஒரு ஆறு பில்லியன் டாலருக்கு வந்து டேட்டா சென்டர் கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதே டைம்ல ஆப்பிள் வந்து ஏஐல பெருசா வந்து ஸ்பெண்ட் பண்ணல. இது வந்து ஆப்பிள் ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட ஒரு பிரச்சனையாவே இருந்தது. ஆனா இப்போ இந்த ஏஐல இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி என்ன ரிட்டர்ன் வந்தது அப்படிங்கிறத மத்த கம்பெனி இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆப்பிள் வந்து கொஞ்சம் காஷியஸா இருந்தது வந்து கொஞ்சம் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து சைனாக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கு. அவங்க அந்த ரேர் எர்த் மேக்னட்ஸை அமெரிக்காவுக்கு தரத்துக்கு ஒத்துட்டு இருக்காங்க. பட் ஆனா அந்த அவங்க கொடுக்குற அந்த ரேர் எர்த் மேக்னட்ஸை யூஎஸ் மிலிட்ரிக்கு சப்போர்ட் பண்ற கம்பெனிஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸோட வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சைனா வந்து சொல்லியிருக்கு. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இன்னொரு பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா Nvidiaல Softbank வச்சிருந்த ஒட்டுமொத்த ஸ்டேக்கையுமே வந்து அவங்க சேல் பண்ணிட்டாங்க. அஞ்சு புள்ளி எட்டு பில்லியன் டாலர்ஸ்க்கு அவங்க வச்சிருந்த ஒட்டுமொத்த ஸ்டேக்கையும் வந்து அவங்க சேல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து Zydus Lifesciences வந்து முதன் முறையா சைனா மார்க்கெட்ல அவங்க ப்ராடக்டை சேல் பண்றதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. வெனாஃபாக்சின் அப்படிங்கிற ஒரு கேப்சூல், அது வந்து ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷன் இதுக்காக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ற ஒரு ப்ராடக்ட். அவங்களோட அந்த ப்ராடக்டை சேல் பண்றதுக்கு அவங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இந்த செக்மெண்ட், இந்த ஆங்ஸைட்டி டிப்ரெஷன் செக்மெண்ட் மட்டுமே சைனால வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு million dollars worth of market. So அதுல வந்து அவங்களோட ஷேரை பிடிக்கிறதுக்கு Zydus Lifesciences வந்து ஒர்க் பண்ணுவோம், அங்க இருக்கிற லோக்கல் பிளேயர்ஸோட சேர்ந்து வந்து நாங்கள் அதை வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரத்த சோகை ரிலேட்டடான இன்னொரு ஒரு ட்ரக் வந்து அடுத்து லான்ச் பண்றதுக்கான பேப்பர் ஒர்க்லையும் நாங்கள் வந்து இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி Zydus Lifesciences வந்து அட்வைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து YamahaIndia வந்து டூ வீலர்ல இவியில வந்து புதுசா வந்து நாங்க ப்ராடக்ட் கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம் ஓலா பத்தி பேசும்போதே அந்த டூ வீலர் செக்மெண்ட் அப்படிங்கிறது இவில ரொம்ப காம்படிஷன் ஹெவியா தான் இருக்கு. இப்போ YamahaIndia வந்து அதுக்குள்ள வரோம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏஇ ராக்ஸ் இ அப்புறம் இசி ஜீரோ சிக்ஸ். இந்த ரெண்டு மாடலும் வந்து Jan to March two thousand twenty சிக்ஸ்ல வந்து ஷோரூம்ல வந்து சேலுக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல ஷேர் ரிலேட்டடாகவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி தரவா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்டிஃபிகேட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.